இந்த அளவுக்கு இருக்க உப்பு கரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
எனக்கு ஒரு கண்டெய்னரில் ஒரு 2 ஸ்பூன் சீயக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து எனி ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு வேணால் சேர்த்துக்கலாம். நான் சன்சில்க் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பாக்கெட் ஷாம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஹாஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு ஃபுல் லெமன் கூட சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக புளிச்ச தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம ரொம்ப புளிச்சிருச்சுன்னா வேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த தயிரை இந்த மாதிரி எடுத்து வச்சு க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் இங்கே எவ்வளோ உப்பு கரை இருக்குதுன்னு பார்த்தீங்களா. எல்லா இடத்துலையும் வந்து உப்பு நல்லா படிஞ்சிருக்கு. இப்போ இந்த மிக்சிங்கை வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடணும். அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தேய்ச்சாலே போதும். உண்மையாகவே இது வந்து நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க, அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி உப்பு கரை க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்த வீடியோவில் நான் மணல் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ண சொல்லி போட்டிருந்தேன். மணலும் பேஸ்ட்டும் போட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அதில் கூட ரொம்ப எஃபர்ட் எடுத்து தேய்ச்சி தான் க்ளீன் ஆச்சு. ஆனால் இதை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கூட விட்டுட்டு, ஆனால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு தெரிஞ்சிச்சு. நான் நல்லா தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ண பிறகு சூப்பராகவே இருந்துச்சுங்க ரிசல்ட்டு. நான் வந்து இந்த மேலே மட்டும்தான் க்ளீன் பண்ணேன், சிங்க்குள்ளே க்ளீன் பண்ணல. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தா நல்லாவே தெரியும். க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து நான் ரொம்பலாம் எஃபர்ட் போட்டு தேய்க்கல. இந்த வீடியோ ஸ்பீட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி இருந்த வீடியோ கிளிப்பிங்ஸில் நான் ஓரளவு நார்மலாக தான் தேய்ச்சிருப்பேன், ரொம்ப அழுத்தி தேய்க்கல. ஆக்சுவலாக இப்போ இதில் வச்சுருக்க நான் ஸ்க்ரப்பர்லேயுமே இந்த ஹேண்டிலோட இருக்க ஸ்க்ரப்பர்லேயும் ரொம்ப அழுத்திலாம் தேய்க்க முடியாது. இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஓரளவுக்கு ரெகுலர் மெயின்டெனன்ஸ்க்கு இந்த ப்ரஷ் வந்து நல்லாவே யூஸ் ஆச்சு. இதில் லைட்டாக தான் தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த உப்புக்கரையெல்லாம் போயிருந்துச்சு. சரியான ரிசல்ட்டுங்க. இந்த வைப்பர் போட்டு நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டோம்னா டக்குன்னு காஞ்சிரும். பொதுவாகவே
உப்புக்கரை ஈரத்தில் தெரியாது, நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுலேயே வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இந்த மிக்சிங் எடுத்துட்டேன். ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் வந்து பத்தலை. இதுலேயே நான் காட்டுறதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சில இடத்துல உப்புக்கரை போயிருக்காது, ஆனால் அதிகமாக இருந்த இடத்துல நல்லாவே போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, இப்போ நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்புக்கரை இருக்குது, ஏன்னா அந்த இடத்துல அது பத்தலை. சரின்னு கொஞ்சம் நான் இந்த தடவை வந்து வெறுமனா சீயக்காவை மட்டும் போட்டு பார்த்தேன். அடுத்து அந்த உப்புக்கரை இருக்க இடத்துலலாம் அதுவும் உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சுங்க. நல்லா சீயக்காய் போட்டு கூட கொஞ்சம் தயிரை கூட சேர்த்து போட்டு பாருங்கள். ஆனால் சீயக்காக்கே நல்லாவே உப்புக்கரை போச்சு. நீங்கள் வந்துட்டு ரெகுலராக வந்து இந்த சொல்யூஷனே யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எஃபர்ட்லெஸ்ஸாகவும் இருக்கும், க்ளீனிங்கும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் சீயக்காய் மட்டும் போட்டு தேய்ச்சும் பண்ணலாம். இந்த 4 ஐட்டமையும் சேர்த்து பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிது. கம்ப்ளீட்டாக வைப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லாவே காஞ்சிருச்சு. உப்பு கரையும் சுத்தமாக இல்லை. சூப்பரான ரிசல்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் வந்துட்டு நான் சிங்க்குள்ளே மட்டும் க்ளீன் பண்ணல, வெளியே மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் அடுத்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.